எல்லாருக்கும் வணக்கம். ஆன்மா Arungkona Chakkaram இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுகிறேன். அதிகாலை பிரபஞ்சம், பிரபஞ்சத்தோட மையம், அதோட கூரை பற்றி தான் பார்க்க போகிறோம். எத்தனையோ செயலாக்கங்களை, எத்தனையோ வடிவங்களை இந்த தியானத்துக்குள்ளே பேசியிருக்கோம், பார்த்துருக்கோம். வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை மட்டும் நான் உங்ககிட்ட ரொம்ப உன்னதமாக சொல்கிறேன். இது என்னைக்கு இல்லைனாலும் என்றைக்கோ ஒரு நாள் நீங்கள் நிச்சயமாக இது போன்ற ஒரு செயல் லைஃப்பில் பெரிய திருப்பத்தையும் பெரிய லைஃபுக்குள்ளே இருக்கின்ற பெரிய மாற்றத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்தும். நம்ம இருப்போம், நம்ம இல்லாமல் கூட போகலாம். இது லைஃபுக்குள்ளே இதுக்குள்ளே இருக்கிற ஒரு நிஜமாக ஒரு ஒரிஜினலை நீங்கள் வாழ்கிற வாழ்க்கை நிஜமான அந்த வாழ்க்கைக்குள்ளே அந்த வாழ்க்கையோட இன்னும் நிஜத்தை நீங்கள் பார்க்கல. உங்கள் லைஃபுக்குள்ளே நீங்கள் இன்னும் நிஜமான ஒரு வாழ்க்கையை ஒரு ஒரு உள்ளே இருக்கிற ஒரு செயலாக்கத்தை நீங்கள் பார்க்கல. நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் வாழ்கிற வாழ்க்கை தான் அதை இன்னும் உன்னதமாக வாழுவீங்க. அதே வாழ்க்கையை தான், அதே செயல் தான், அதே ரோடு, அதே வீடு, அதே மனைவி, அதே குழந்தை, எல்லாம் தான். ஆனால் ஒரு மனிதன் தியானத்துக்குள்ளே ஒரு பெரிய மாற்றத்தை, பெரிய செயலாக்கத்தை அடைஞ்சானா அது வேறு ஒரு வடிவத்துக்குள்ளே இருக்கும். நீங்கள் எத்தனை கோடி வேணாலும் கொடுங்க, நான் ஒரு காலமும் அதுக்கு ஆசைப்பட்டவனா ஒரு திருடனாக இருக்க மாட்டேன். எத்தனை செயலாக்கத்தை வேணாலும் செய்யுங்க, என்னை சுட்டு போட்டாலும் என்னை மனித செயலுக்குள்ளே உங்களால் மாற்ற முடியாது. அப்போ இதுதான் ஒரு சேஞ்சு, ஒரு மாற்றங்கிறது. ஒரு மனிதனுடைய ஒட்டுமொத்தமான ஆசை என்ற ஒரு சொல்லு எரிக்கப்படுறது இருக்குல்ல, ஒரு தனி மனிதனுடைய கொண்டாட்டமும் ஒரு தனி மனிதனோட தேடுதலுக்கும் முதல்ல தீ வைக்கிறது இருக்குல்ல, அது பெரிய செயல். ஒரு தனி மனிதன் எப்படி ஒரு செயல் வேற ஒரு வடிவத்துக்குள்ளேருந்து பெறணுங்கிறதான் இதோட செயல். காலம் கடந்து, நேரம் கடந்து, எல்லா செயல் கடந்து ஒரு யோகி ஏன் கொண்டாடப்படுறான், ஒரு யோகி ஏன் கவனிக்கப்படுறான், ஒரு யோகி ஏன் காலத்தையும் கடந்த ஒரு பொக்கிஷமாக செயல்படுறான்னா அவன் மனித செயலுக்குள்ளே இல்லை, அவன் வேற ஒரு வடிவத்தை கண்டுபிடிச்சான், வேற ஒரு செயலாக்கத்துக்குள்ளே வாழ்ந்தான். தனக்குள்ளே இருக்கின்ற தன்னுடைய ஒரு சிகை முடியையோ உடையையோ தன்னுடைய உணவையோ எதையுமே அவன் பெருசாக எடுத்துக்கொள்ளாம அவன் பார்த்த பேர் ஆனந்தம், பேர் செயல் வேற. இந்த மனித வாழ்க்கையில வேற ஒரு வாழ்க்கை ஒன்று இருக்கு. அதை பிரதானமாக அதை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். எப்படியாவது கண்டுபிடிச்சிரு, எப்படியாவது பார்த்துரு அப்படிங்கிறது தான் ஒரு ஒரு யோகியோடைய கவலையாக இருக்கு, எண்ணமாக இருக்கிறது. நான் ரொம்ப கவலைப்படுறதும் ரொம்ப செயலாக்கமாக இருக்கிறது, ஏதாவது ஒரு ரூபத்துக்குள்ள ஒரு தனி மனிதன் தன்னுடைய லைஃப்குள்ளே, ரொட்டீன் வாழ்க்கைக்குள்ளே எதுவும் மாறிடாமல், வீட்டை விட்டு ஓடிடாமல், ஆன்மீகம் தியானம் அது இதுன்னு சொல்லிட்டு ஊர் ஊராக சுத்தாமல், ஒரு இருந்த இடத்துக்குள்ளே, வேலை செய்கிற இடத்துக்குள்ளே மனைவி குழந்தைங்களோட இருந்துட்டு கூட ஒரு மனிதன் ஒரு பெட்டர்மெண்டான ஒரு லைஃப்பை வாழ முடியும், செய்ய முடியும், அதுக்குள்ளே இருந்து ஒரு தேடுதலை தொடங்க முடியும்னு நான் கருதுகிறேன். அது ரொம்ப முக்கியமாக செயலாக நான் இருக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்கு தான் இவ்வளோ பெரிய செயலாக நான் ஒவ்வொரு அவ்வளோ பெரிய வேலைகள், அவ்வளோ பெரிய செயலாக்கங்கள் எல்லா வடிவத்துக்குள்ளே இருந்தாலும் இந்த காணொலியை தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம், பேசுகிறோம். ஆதிசங்கரரை பற்றி நான் நிறைய பேசியிருக்கிறேன். ஆதிசங்கரர் பற்றியும் இன்றைக்கும் நான் பேசணும்னு நினைக்கிறது, ஆதிசங்கரர் என்பவர் ஒரு தனி மனிதன், ஒரு தனி பதிவேற்றம், ஒரு எண்ணத்தால் தான் இவ்வளோ பெரிய குருவாகணும், இவ்வளோ பெரிய செயலாக்கமாக இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு இல்லாத ஒரு செயல் வடிவத்துக்குள்ள ஞானத்துக்குள்ள ஒரு பிரபஞ்சமாக ஆதிசங்கரர் வாழ்ந்தார் அப்படிங்கிறதுக்கான ஒரு முழு செயலாக இருக்கிறது. நிறைய மனிதர்களுடைய இந்த மனம் ஒடுங்காதவங்க, இந்த மனம் செயலாக்கத்தில் இருக்கிறவங்க பல்வேறுபட்ட ரூபத்துக்குள்ள பல்வேறுபட்ட பிறப்புகளில் இந்த எண்ணத்தால் ஆசை குவியலால் இந்த எண்ண பரப்பளவாக நாம் பெரிய குருவாகணும், நாம் பெரிய ஒரு சிலையை பிரதிஷ்டை பண்ணணும், நாம் பெரிய ஒரு கோவிலை கட்டணும், நாம் பல ஆயிரம் பேருக்கு சோறு போடணும், பல்வேறுபட்ட எண்ண குவியல்கள் பல ஆண்டுகளாக பல பிறப்புகளில் ஒரு மனிதன் கடந்து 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 வந்து வாய்ப்பு கிடைக்கும் போது அதுக்கான ஒரு சூழல் வரும்போது ஒரு பிறப்புல ஒருத்தன் இறக்கி வைக்கிறான், அந்த செயலை செஞ்சுக்கிறான். அப்போ அந்த செயலுக்குள்ள அவன் என்னென்னலாம் நினைச்சானோ அதை எல்லாத்தையுமே சாதிக்கிறான். அவனை நோக்கி மக்கள் வர்றாங்க, லட்சக்கணக்கான மக்கள் வர்றாங்க. அவன் தியானம் எடுக்கிறான், எல்லாம் செய்கிறான், சிலையை வச்சிருக்கிறான், உருவத்தை வச்சிருக்கிறான், வழிபடுறான், ஆடுறான், பாடுறான், செய்கிறான், வெளிநாட்டுக்கு போகிறான், எல்லாம் செய்கிறான். பணம் மக்கள் வந்து குமிகிறாங்க, செல்வம் வந்து குமியுது, பேர் வருது, இந்த நாட்டை ஆள்ற ராஜா வர்றான், எல்லா பொறுப்பில் உள்ளவனும் வந்து பார்க்குறான், ஏதோ ஒன்று இருக்குமா இருக்கு இவர்கிட்ட, ஏதோ ஒரு செயல் அப்படிங்கிறத எல்லாத்தையுமே பார்க்குறாங்க. ஆனால் அதோடைய ஒரு செயலாக்கங்கள் எல்லா செயலையும் அவன் ஒரு வடிவத்துக்குள்ள அதை செய்கிறான். அவனும் என்ன நினச்சிக்கிறான், அவனும் என்ன வடிவத்துக்குள்ள இருக்கிறானா, ஒரு தன்னை தனக்குடைய பதிவுகளை தன்னுடைய செயலாக்கத்தை இந்த பிறப்புல நிறைவேற்றிக்கிறோம்னு அவனுக்கே தெரிஞ்சாலும் பல நாள் செய்ய முடியாத செயலை இந்த பிறப்பில் செய்யறதுக்காக இவ்வளோ பெரிய வேலையை செய்யறதுக்கு நம்ம வந்திருக்கிறோம், ஒரு பணி செய்ய வந்திருக்கோம்னு தெரிஞ்சால் கூட அதோடைய நிஜத்தன்மைக்குள்ள அதோட பெரிய நம்பகத்தன்மையோட என்னன்னா ஒரு தனி மனிதனுடைய ஆசையை இங்கு தீர்க்கப்படுகிறது. ஒரு தனி மனிதனுடைய எண்ண செயலாக்கத்தை அந்த பதிவேற்றத்தை முழுவதுமாக பல நாள் கனவை ஒரு நாள் நினைவாக்கப்படுகிறது. அதற்காகத்தான் இந்த வேலை, இந்த செயல். அது ஒருவேளை இந்த ஒட்டுமொத்தமாக இந்த காணொளி கேட்குறவங்களும் இந்த உலகத்தில் யாரெல்லாம் நீங்கள் பெரிய பெரிய ஆள்னு நினைக்கிறீங்களோ அவங்களெல்லாம் கனெக்ட் பண்ணிக்கிட்டு கேளுங்க. இப்போ இவங்க எல்லாருமே ஒரு தனி மனிதனுடைய எண்ண பதிவில் ஆசையை, ஒரு தனி மனிதனுடைய ஆசையை, கடவுள் சேவை, சித்தர்கள் சேவை, யோகிகள் சேவை, இந்த தியானத்துக்கான சேவை, மக்கள் சேவை அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இவர்களுக்கு பிரதானமாக என்ன கொடுக்கப்பட்டிருக்கு, என்ன செயலாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னா, ஒரு எண்ண பதிவுகளை இவர்கள் இறக்கி வைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளை இந்த காலகட்டத்தில் அதுக்கான சூழல்கள் அமைக்கப்பட்டிருக்குது. அந்த எண்ண குவியல்கள் பல ஆண்டுகளாக எப்படி கர்ம வினைகள் சேர்ந்து பல்வேறுபட்ட துன்பங்களை கொடுக்கிறதோ, அதுவும் ஒரு விதமான துன்பத்தோட பதிவுகளில் ஒரு மனிதன் அனுபவிக்கிறான். துன்பம் பல பல பிறப்புகளை செஞ்சு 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 அது பெரிய பதிவாகி, அது ஒரு எண்ண பதிவாகி, அதை ஒரு இடத்துக்குள்ள ஒரு சூழலில் ஒரு பிறப்பெடுத்து இறக்கி வைக்கும்போது அந்த பிறப்புல குழந்தையிலேருந்து பிறந்து இறக்குற வரைக்கும் பெரும் துன்பத்தை ஒரு மனிதன் அனுபவிக்கிறான். அப்போ ஒரு தனி மனிதனுடைய தவற, ஒரு பதிவை, ஒரு ஆசையை, ஒரு குற்றத்தை அந்த ஒட்டுமொத்தமான எண்ணப்பதிவாக இருந்ததை ஒரு பிறப்புல இறக்கி வச்சு அந்த கண்ணீரை அனுபவிக்கிறான். உலகத்தை பார்க்குறான், அந்த ஊரை பார்க்குறான், எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்க தான் அழுகிறேன், தான் எது செஞ்சாலும் ஃபெயிலியர், நான் எது செஞ்சாலும் ஒரு பெரிய அளவில் சக்ஸஸ் பண்ண முடியல, எனக்கான வாழ்க்கை இல்லை, எனக்கான மனைவி இல்லை, இது எல்லாத்துக்கும் அவனுடைய அந்த எண்ணப்பதிவிலிருந்து இந்த செயலாக்கத்துக்குள்ள பல்வேறுபட்ட பிறப்புகளில் சேகரித்து வச்சப்பட்ட அந்த பதிவுகள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக பெரும் செயலாக இப்படி நிற்கிது. இதுதான் கர்ம வினையோட மிகப்பெரிய தாற்பயம்னு சொல்லக்கூடிய செயல். அதே தான் ஒரு மனிதனுடைய அந்த புண்ணிய கர்மான்னு சொல்லக்கூடிய அந்த ஆசையில் பல்வேறுபட்ட அந்த எஜ்ஜு வரைக்கும் போய் கூட தோத்துருப்பான். இப்படி பல பிறப்புகள்லாம் அவன் வாழ்க்கையில் நடந்திருக்கும். அப்போ ஒரு நாள் சாதிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை இன்னொரு பிறப்பில் அவனுக்கு உருவாக்கப்படும் போது அவன் எது நினைச்சாலும் சக்ஸஸ் ஆகுது. அப்போ எல்லாத்தையுமே ஒரு சாதகமாக செஞ்சு அந்த வேலையை முடிச்சிடுறான். அப்போ அவன் என்ன நினைச்சிட்றான்னா, கடவுளுடைய அருளால், கடவுளுடைய ஆசீர்வாதத்தோட, இந்த பிரபஞ்சத்தோட செயவால தான் நான் இவ்வளோ பெரிய வேலை செய்கிறேன், நானே கடவுள்னு அவன் நினைக்கிறான். அப்படி ஒரு செயலாக்கத்தை அவன் நினைக்கிறான். அவன் ஒரு செயலை அப்படி ஒரு விஷயத்துக்குள்ளே இருக்கிறதா அவன் கருதுறான். அது இல்லை, அது ஒரு எண்ண பதிவால் உருவாக்கப்பட்ட ஒரு செயல். பிரபஞ்ச தொடர்பாக ஒருவேளை அவன் அப்படி இருந்திருந்தான்னா யார் மாதிரி இருப்பான்னா ஆதிசங்கரர் மாதிரி இருப்பான். ஆதிசங்கரர் கிட்ட எண்ண பதிவால ஒருத்தன் உருவாகவில்லை, எண்ணத்தையே அழிச்சிட்டான். அங்க எண்ணமே இல்லை, அங்க என்ன இல்லை, நன்மை என்ற ஒரு செயலும் இல்லை, தீமை என்ற ஒரு செயலும் இல்லை, அங்க யாரும் இல்லை, மனிதனும் இல்லை, எந்த செயலும் இல்லை. ஒரு வெட்டவெளி தன்மையில, ஒரு பிரபஞ்ச தன்மையில இருந்ததுனால தான் சிங்கேரியில இருக்கிறதா இருக்கட்டும், இல்லை கொல்லூர்ல இருக்கிறதா இருக்கட்டும், இங்க இருக்கிற காமாட்சியா இருக்கட்டும், எல்லா இடத்துக்குள்ளேயும் ஒரு பேராற்றல் தவம் செய்த அந்த இவர் தவம் செய்து அந்த இடத்துக்குள்ள இருக்கின்ற பேராற்றலை இந்த உலகத்துக்கு பிரசன்ட் செய்கிறாரு.
இந்த உலகத்துக்கு காட்டி கொடுக்கிறாரு. அதுக்குள்ள காமாட்சியோ வேறு அம்பாளுகளோட சிலையை பிரதிஷ்டை பண்ணி வைக்கிறது, அந்த அம்பாள் மேல இருக்கிற பிரியம், காதல் அதெல்லாம் இல்லை. அங்க இந்த உலகத்துக்கு இந்த இடம் காட்டி கொடுக்கப்பட வேண்டும். இந்த இடம் மிக உன்னதமாக தவம் செய்த ஒரு யோகியோடைய ஆறா ஆர்ப்பரித்து பெருக்கெடுத்து ஓடுற இடம். இந்த இடத்த எத்தனையோ ஆயிரக்கணக்கான மக்கள் வரட்டும், அதுல நல்ல தவம் செய்யறவன் இந்த இடத்தை கண்டுபிடித்து கொள்ளலாம். இந்த இடத்தை எதற்கு ஆதிசங்கரர் ஒரு செயல் செய்தார், இந்த இடம் எதற்காக உருவாக்கப்பட்டது, இந்த சிலை எதற்காக உருவாக்கப்பட்டது, இந்த கோவில் எதற்காக உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறத அந்த உண்மையா தவம் செய்கிற ஒருத்தன் ஆதிசங்கரரை பற்றியும் அந்த கோயிலை பற்றியும் தவம் பண்ணுகிறவன் தெரிஞ்சு கொள்ளட்டும், ஒரு நல்ல அனுபவம் பெற்றவன். ஆனா அடிப்படையாக மக்களாக ஒரு காலகட்டத்துல இந்த காலகட்டத்துக்குள்ள அவர்கள் வழிபாட்டு முறையில தான் இருப்பாங்க. அவங்களால இதை உணர முடியாது, ஒரு செயலாக்கம் செய்ய முடியாது. அப்ப அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல, ஒரு சூழ்நிலையில ஒரு உருவாக்கம் இருக்கிற போது அவர்களுக்குள்ள இருக்கிற அந்த வாழ்க்கைக்குள்ள, அந்த நெறிக்குள்ள அவர்கள் ஏதோ ஒரு வடிவத்துக்குள்ள இந்த கோயிலுக்குள்ள வந்து நிற்கும் போது ஏதோ ஒரு ஆசீர்வாதத்தை, அந்த அந்த சக்தியோட ஆற்றலை அவர்களால் உணர முடியும், பெற முடியும். அப்ப ஏதோ ஒரு அவர்களுக்குள்ள இருக்கிற வேண்டுதலையோ ஒரு செயலாக்கங்களையோ அவங்க என்ன பண்றாங்க, மக்களாக இருக்கிறவங்க வழிபடுறவங்க அந்த கோவிலோட ஒரு தொடர்பு வச்சுக்கிறாங்க. ஒரே ஒரு காரியம் அவங்களுக்கு சக்சஸ் ஆயிருச்சுன்னா மீண்டும் மீண்டும் இந்த கோவில் எனக்கு ரொம்ப ராசியான கோவில், இந்த கோவில் எனக்கு ரொம்ப ஸ்பெசிஃபிக்கான கோவில்னு ஒருத்தர் மார்க் பண்ணி இந்த கோவிலை மட்டும் அடையாளமாக வைத்து கொண்டே பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த கோவில் என்ன காட்டுதுன்னா சக்சஸ் பண்ற கோவில்னு இல்லை, அங்க பிரபஞ்சத்தோடைய ஆற்றல் உயிர் ஆற்றலாக இருக்கிறது, அங்க பெரிய சக்தியாக இருக்கிறது. இதை ஒரு பிரபஞ்சமாக இருந்து ஆதிசங்கரர் இந்தியாவில் இருக்கிற நிறைய இடங்களுக்கு போய் இந்த செயலாக்கத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார். இதுக்குள்ள மடம் இல்லை, இதுக்குள்ள சங்கரம் இல்லை, இதுக்குள்ள வந்து சங்கம் இல்லை, இதுக்குள்ள ஒரு பெரிய ஏக்கம் இல்லை. ஆனா இதுக்குள்ள நிஜமான ஒரு செயல் இந்த பிரபஞ்சம் என்ற பேராற்றல் இருக்கு. இதுக்குள்ள ஒரு யோகி என்ன பண்ணியிருக்கான், என்ன பதிவு இல்லை, ஒரு தியானம் பழகுற ஒரு தியானத்துக்குள்ள ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அடைஞ்சிட்டு பெரிய மடம் வச்சிருக்கிற நீங்க எத்தனையோ பேரு, அது என்ன பதிவால நீங்க ஒரு வேலை செஞ்சு நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இப்போ பலரையும் ஈர்க்கிறீங்க, கோடிக்கணக்கா சம்பாதிக்கிறீங்க, ஒரு செயல் செய்றீங்க. அங்க பிரபஞ்சம் இல்லை. அங்க பிரபஞ்சம்னு ஒண்ணு இருந்துருந்துச்சுன்னா அங்க நீங்க மனிதனாக இருக்க மாட்டீங்க. உங்களை சுத்தி இருக்குல்ல ஒரு செயல், நீங்க ஒரு பிரைவேட் நிறுவனம் மாதிரி உங்களை முன்னிறுத்தி நிக்கிறீங்கல்ல, அதை அங்க செயல்பட்டிருக்க விட்டுருக்க மாட்டாங்க. அங்க ஆதிசங்கரர் உருவாக்கப்பட்டிருக்கிற அத்தனை இடங்களையும் ஆதிசங்கரர் தாண்டி அங்க உருவாக்கப்பட்டிருக்கிற கருவறையோ அந்த ஆற்றல் தான் அங்க கொண்டாடப்படுகிறது. அங்க ஆதிசங்கரர் கொண்டாடப்படுகிறாரா என்பது தெரியாது. நீ ஒரு பாமர விவசாயிகிட்ட, பாமர ஏழைகிட்ட போய் காஞ்சிபுரத்தில் இருக்கிற காமாட்சியை போயிட்டு பார்த்துட்டு வான்னா காமாட்சியை சொல்லுவான், ஆதிசங்கரர்னா யாருன்னு கூட சமயத்துல தெரியலன்றுவான். அதை ரொம்ப வரலாறாக எடுத்து அந்த இறை ஆற்றலுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு தான் ஆதிசங்கரருடைய நுட்பம் தெரியும். அப்ப இதுக்குள்ளிருந்து என்ன செயல் அப்படின்னா, ஒரு பிரபஞ்சமாக இருக்கிறவன் இந்த உலகத்துக்கு பொதுவான ஒரு செயலை அவன் வெட்டவெளி தன்மைக்குள்ள ஒரு செயலாக்கத்தை செஞ்சுட்டு போயிடுவான். மனதோட இருக்கிறவன் தன்னுடைய எண்ணப்பதிவுகளை பல நாள் தேடுதல்களை ஒரு இடத்துல ஒரு குவியலை செய்கிறான். அப்படித்தான் இந்தியாவில் உலகத்தில் இருக்கப்படுகின்ற இந்த ஆன்மீக உரையாடல்கள், இந்த தியானத்துக்குள்ள பெரிய பெரிய மடம் வச்சிருக்கிறவங்களோட செயலாக்கம், பெரிய பெரிய ஒரு அலுவலகம் கட்டி வச்சு ஒரு பெரிய ஒரு அறைக்குள்ள இந்த தியானம், இந்த வகுப்பு, இதெல்லாமே ஒரு விதமான எண்ணப்பதிவுகள், என்ன பதிவேற்றங்கள், என்ன செயலாக்கங்கள். ஒரு தனி மனிதனுடைய ஆசை நிறைவேற்றப்படுகிறது இந்த பிரபஞ்சத்தால். ஒரு தனி மனிதனுடைய எண்ணம் பல நாள் போராடினியப்பா, எப்பா இந்த ஜென்மத்துல நீ அதை அனுபவிச்சுக்கப்பா, நீ என்ன வேணாலும் செஞ்சுக்க, இது எல்லாமே நடக்கும். ஆனால் நீ செய்கிற அத்தனை செயலும் உன்னுடைய எண்ண பதிவேற்றத்துக்குள்ள இருக்கப்படுகிறது. இதனால இந்த உலகம் பெரிய நன்மை அடையும், இந்த மக்கள் பெரிய நன்மை அடைவானா? சத்தியமாக இல்லை. ஏன் அப்படின்னா அங்க மனிதன் ஒண்ணு இருக்கிறான்ல, மனிதன் செய்கிற செயலால எந்த மக்களும் நன்மை அடைய முடியாது. ஒரு யோகி என்பவன் அந்த மனித செயலுக்குள்ள புண்ணிய கர்மா பாவ கர்மாவை அழிச்சிட்டு அங்க மனித தன்மையே இல்லாம ஒரு பணி செய்யறான் பாருங்க, அது மட்டும்தான் ஒரு மக்கள் இந்த உலகம் நன்மை அடையும். அதுதான் பிரபஞ்சத்துடைய பேர் ஆற்றலிருந்து செய்யப்படுகிறது, ஒரு சக்தியிலிருந்து வேலை செய்யப்படுகிறது. அறிவிலிருந்து, மூளையிலிருந்து, உடல் பிசிக்கலாக இருந்து, படிப்பிலிருந்து செய்யப்படுகிறதெல்லாம் மனித செயல். அதெல்லாம் என்றும் காலம் கடந்து நிற்காது. அந்தந்த சூழலுக்கு உனக்கு பசிக்கு எப்படி உணவோ, எப்படி உனக்கு உடுத்திக்கிறதுக்கு எப்படி ஒரு உடையோ, அதுபோல இந்த காலத்துக்கு ஏற்றது போல் நவீனமாக ஒரு செயலாக்கமாக உனக்கு அப்பப்ப தேவைப்படுற ஒரு செயலாக இருக்கும். அதனாலதான் இந்த உலகத்து முழுக்க இருக்கிற நீங்க நன்று புரிஞ்சு கொள்ளணும். ஒரு யோகினா யாரு, ஒரு யோகியோட செயலாக்கம்னா எப்படி இருக்கும், இந்த பிரபஞ்சம்னா எப்படி இருக்கும். மனதோட இருக்கிறவங்க எப்பயுமே ஒரு கிரியேட்டிவிட்டியாக ஆன்மீகத்தையும் இதையும் சேர்த்து ஒரு செயல் செஞ்சுக்குவாங்க. அங்க மனம் இல்லாதவன் அவன் என்ன பண்ணுவான்னா அங்க மனிதனாகவே இருக்க மாட்டான். அவன் இந்த உலகத்துக்குள்ள அங்க என்ன ஆதிசங்கரருங்கிற தனி மனிதனுக்காக சிங்கேரியில இருக்கிற அந்த செயல் காட்டி கொடுக்கப்படலை. அங்க மனிதன் இருந்தா காட்டி கொடுத்திருக்க மாட்டாங்க, அந்த சிங்கேரியை வேற மாதிரி காட்டி கொடுத்திருப்பாங்க. அங்க மனிதனே இல்லை. ஆதிசங்கரர் என்பவரே ஒரு பிரபஞ்சமா இருக்கிறதுனாலதான் இந்த சிங்கேரியா இருக்கட்டும், கொல்லூரா இருக்கட்டும், மலை கேரளாவில் இருக்கட்டும், நிறைய இடங்கள்ல அவர் பிரதிஷ்டை பண்ண எல்லா இடமும் பிரபஞ்சத்தோட உச்சபட்ச பெற்ற இடம், இந்த பிரபஞ்சத்தோடைய பேராற்றலுக்குரிய இடம். ஒரு மிகப்பெரிய தவம் செய்கிற நாகசக்தியிலிருந்து மிக நுட்பமாக நாகசக்தி வர்ற ஒரு சக்தி வாய்ந்த இடம். இந்த இடத்தை எப்படி ஒரு மனம் பெற்றவனால அறிய முடியும்? ஒரு மனம் பெற்றவனால எப்படி பெற முடியும்? எப்படி அந்த இறை ஆற்றலோட தொடர்பு கொள்ள முடியும்? அப்ப நான் பல நாள் சொல்லியிருக்கிறேன், அந்த மனித தன்மை எவனுக்கு அழியப்படுகிறதோ அப்பொழுது நிஜமான இவன் நிஜமானாதான் அங்க இருக்கிற நிஜமான சக்தியும் ரெண்டு பேரும் ஒன்று சேர முடியும். இப்ப கடவுள் என்பவர் பியூரானவர். அதே பியூரா ஒருத்தன் தியானம் பண்ணி மாறி எல்லாத்தையும் என்ன பதிவுகளை அழிச்சிட்டு பியூரா அங்க நிற்கும் போதுதான் ஒரு பேர ஆற்றலாக மலர்றான், ஒரு பேர் ஆற்றலாக இருக்கிறான். அதுக்காகத்தான் நீ ஒரு காலி பாத்திரமாக இருக்கணும்னுங்கிறதுக்கு என்ன பொருள்னா, அங்க நன்மையும் இருக்கக்கூடாது, தீமையும் இருக்கக்கூடாது, அங்க நீ இன்னும் இருக்கக்கூடாது. அங்க எல்லாம் அழியப்படும் போதுதான் அவன் என்ன பண்றான், ஒரு இறை ஆற்றலாக மாறுறான். அவனை சுத்தி இருக்கின்ற இறை ஆற்றல்கள் எல்லாம் கண்ணுக்கு தெரியுது. லட்சோப லட்சம் மக்கள்களை சந்தித்தாலும் அவனை சுத்தி வருகிற இறை ஆற்றலும் அவன் போற இடத்துக்குள்ள எல்லாம் இருக்கிற இறை ஆற்றலையும் அவனால் தொடர்பு கொள்ள முடியுது, அவனால் பார்க்க முடியுது, அவனால் பேச முடியுது. அதிலிருந்து நல்ல கருத்துக்களை நல்ல செயலாக்கத்தை சொல்ல முடிகிறது. நான் இங்கு கண்டேன், நான் அங்கு பார்த்தேன், அவனை கண்டேன் இப்படிங்கிற சொல்றதுக்கான செயலாக்கங்கள்லாம் எங்க உருவாகுதுன்னா, அவனும் அதுவும் அதுவும் ஒன்றாக இருக்கிறது, ஒரு செயலாக்கமாக இருக்கிறது. ஒரு பல நாள் நீண்ட நாள் நெடிய நாள் சந்திக்காத ஒரு நண்பர்கள், ஸ்கூல்ல இருந்து இருந்த நண்பர்கள், கல்லூரியிலிருந்து இருந்த நண்பர்கள் 10 ஆண்டுகள் இடைவெளி கழித்து வந்து சந்தித்தோன்னே எப்படி பரஸ்பரமா உரையாடிக்குவாங்க. ஏன்னா ஸ்கூல்ல கல்லூரியில ஒன்னா படிச்சவங்க. அப்ப அவங்களுக்குள்ள பெரிய பாண்டிங் இருக்கும்போது சந்திச்சு எப்படி ஒரு மெய் செலுத்து பேசிக்குவாங்களோ அதே மாதிரி அந்த மனிதத்தன்மை என்று அற்ற விட்டு போனவன் கடவுள் தன்மைக்கு மாறினதுக்கு அப்புறம் சக சக்தியாக இருக்கக்கூடிய சில பொருட்களை அவன் ஒரு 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 சிலகாட்சி உரையாடுகிறதோ ஒரு செயலோ அந்த ஆற்றலோடு இந்த ஆற்றல் போய் பரிமாறிக்கொள்கிறதோ இது சாதாரணமாக நிகழ்கிறது. இப்ப ஆதிசங்கரர் மாதிரி இருக்கிற ஒரு செயலாக்கத்துக்குரியவர் ஒரு மடாதிபதியாக இவ்வளவு பெரிய வேலையை செய்ய முடியாது. ஒரு மடாதிபதி பார்க்கிற வேலை இது இல்லை, ஒரு பிரபஞ்சத்துக்குடைய பேராற்றலுக்குரியவன் பார்க்க வேண்டிய வேலை. ஏன்னா ஒரு நிஜத்தை ஒரு மனிதன் பார்க்க முடியாது, ஒரு கடவுளை ஒரு மனிதன் பார்க்கவே முடியாது. கடவுள் என்பவர் நிஜத்துக்குரியவர் என்று பாவத்தையும் புண்ணியத்தையும் அழித்து மனிதத்தன்மை இல்லாத ஒருத்தன் இருக்கிறானோ அவனே கடவுளை அறிய முடியும், அவனே கடவுளை பார்க்க முடியும், அவனே கடவுளாக வாழ முடியும். இதுதான் உண்மையான செயலாக்கம். இங்க இருக்கின்ற அனைத்து செயலாக்கங்களும் நீங்கள் நன்கு ஒப்பிட்டு அதோடைய போக்குகளை அனைத்தும் நீங்க விசாரிச்சு பார்த்துருங்க. அது உங்களுக்கு கிளீனா தெரிஞ்சிடும். அது எல்லா ரூபத்துக்குள்ளேயும் ஒரு தனி மனிதனுடைய ஆசையை இறக்கி வைப்பதற்காக வந்த வேலையா மட்டும்தான் இருக்கும்.
அப்படி பிரபஞ்ச பேராற்றலா இருந்துச்சுன்னா அது ஒரு பிரைவேட் ஏஜென்சியா இருக்காது, அது ஒரு பெரிய மடமாக இருக்காது, அது பெரிய பல ஆயிரம் கோடிகளை சுமக்கின்ற செயலாக இருக்காது. சங்கரர் சுத்தி எவ்வளவு பிம்பங்கள் இருந்தாலும் அது ஒரு தனி பிரபஞ்சமாக ஒரு செயலாக்கமாக இருந்தது. எத்தனையோ காலங்கள் ஆகிவிட்டது. இன்னைக்கும் ஆதிசங்கரர் என்பவர் புகழ வேண்டியது அவசியம் இல்லை. ஆதிசங்கரர் என்பவர் பிரபஞ்சத்துக்குரியவர் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதனாலதான் இவ்வளவு பெரிய பணியை செய்ய முடிந்தது, இவ்வளவு பெரிய ஒரு செயலாக்கத்தை செய்ய முடிந்தது. ஒவ்வொரு யோகியும் இந்த உலகத்துக்குள்ள இந்த மனிதர்கள்ட்ட சொல்வது என்ன செயல் என்றால், எல்லா செயலிலிருந்தும் ஒன்று ஒன்றாக நீ விடுதலையாக வேண்டிய செயலாக்கத்தை செய்து கொள். நீ எப்பொழுது உன்னுடைய சொந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு செயலிலிருந்து நீ விடுதலையாகி வருகிறாயோ, பந்த பாசம் பணம் ஆசை துன்பம் எல்லா செயலிலிருந்தும் விடுபட்டு வரும்போது நீ அங்கு மனிதன் என்ற தன்மையிலிருந்தும் விடுபடப்படுகிறாய். அங்கு உனக்கான செயலாக்கம் என்ன என்று கேட்டால், ஒரு பேராற்றல் உன்னோடு தொத்தி கொள்ளும் போது நீ பரவசம் அடைகிறாய். அதன் மட்டும் இல்லாமல் அதே போல அந்த பேராற்றல்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கிறதோ அதை உன்னால் தொடர்பு கொள்ள முடிகிறது. அதோடு உன்னால் ஒரு செயலாக்கம் செய்ய முடிகிறது. அப்ப எத்தனை மனிதர்கள் உன்னை வந்து வணங்கினாலும் உன்னை பார்த்தாலும் அந்த யோகி தன்னுடைய பணியை எப்படி செய்கிறான் என்றால், மனிதனாக இருந்து செய்யாமல் ஒரு பேர் ஆற்றலாக இருந்து செய்கிறான். அதனால்தான் ஒரு யோகி என்பவன் ஆற்றல் என்று சொல்கிறது, சக்தி என்று சொல்கிறது. அவனுடைய செயல் எப்படி இருக்கிறது என்றால், இந்த ஆற்றலாக இருந்து பணி செய்கிறான், மனிதனாக இருந்து பணி செய்வதில்லை. மனிதனாக இருந்து பணி செய்தால் உனக்கு ஏற்றது போல் சாதகம் பாதகமாக ஒரு வேலை நடக்கும். ஏழையை ஒரு மாதிரியும் பணக்காரன் ஒரு மாதிரியும் அந்த மாதிரி பாகுபாடோட ஒரு ட்ரீட்மெண்ட்டு சில இடங்கள் கொடுக்கப்படும். ஆனால் உண்மையான யோகிகளிடம் அது கொடுக்கப்படாது. உன்னை கண்டுகொள்ள கூட மாட்டான். ஆனால் உனக்கு தேவையானது, நீ எதற்காக அவரை பார்க்க வந்த என்பதை அவனுக்கு நன்கு தெரியும். உனக்கு எது வந்து சேரணுமோ அதை அமுச்சு வைப்பான். உன்கிட்ட சிரிக்க மாட்டான், உன்னை பார்த்து உருன்னு இருப்பான், உன்னை திரும்பி கூட பார்க்க மாட்டான். ஆனால் உனக்கு எது வந்து சேர வேண்டுமோ அது வந்து சேரும். அதுதான் அவன். பாகுபாடு பார்க்க மாட்டான், காலதாமதம் ஆக்க மாட்டான். இந்த நிமிடம் இவனை சரி செய்து ஆக வேண்டும், இந்த நிமிடம் இவனுக்கு ஒரு செயல் செய்தாக வேண்டும் என்றால் தலையை குனிஞ்சுக்கிட்டு வேற வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பான். ஆனா உன்னுடைய ப்ராஜெக்டை தான் அவன் செஞ்சுக்கிட்டு இருப்பான். உன்னுடைய வேலையை தான் தலையை குனிஞ்சு பார்த்துக்கிட்டு இருப்பான். ஏதோ ஒன்று படிக்கிறாரு, ஏதோ ஒன்று சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு, வேற வேலை பார்க்குறாருன்னு சுற்றி இருக்கவன் எல்லாம் பார்ப்பான். அங்கே இன்னொருத்தன் கண் கலங்கி நின்னவன் நம்மளை ஒரு சீண்ட கூட மாற்றாருன்னு அவனும் நினைப்பான். ஆனா அவனுடைய வேலையை தான் இவர் பார்த்து கொண்டிருப்பார். நான் உன் வேலையை தான் பார்க்கிறேன், உனக்காக தப்பா அப்படின்லாம் சொல்ல மாட்டார்.
அந்த வேலையை செஞ்சுட்டு இவர் பாட்டில் போயிடுவார். அவன் அங்கிட்டு திரும்பி கஷ்டப்பட்டு கொஞ்ச நேரம் கழித்து அவன் வாழ்க்கையில் ஏதாவது வசந்தம் வீசும்போது, ஏதாவது மாற்றம் அடையும் போது அவன் என்ன நினைப்பான், கண் கலங்கிட்டு இந்த சாமியோடைய இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் லைஃப் நமக்கு மாற தொடங்கியிருக்கு. அப்போ எப்படியா இருந்தாலும் இவரை பிடிச்சிக்கணும், இவர்கிட்ட வரணும்னு நிறைய பேர் வருவான், நிறைய செயலாக்கங்கள் செய்வான். இப்படித்தான் ஒரு செயல்கள் நடக்கப்படுகிறது. அப்போ இதெல்லாம் நம்ம புரிந்து கொண்டு இந்த உலகம் முழுக்க இருக்கின்ற எல்லா செயலாக்கத்தையும் அறிந்து கொள்ள வேண்டிய காலம், தெரிந்து கொள்ள வேண்டிய காலம். எல்லாத்தையும் நீங்கள் அணுகணும். நீங்கள் அணுகிற விதம் வேற மாதிரி இருக்கு, நீங்கள் பார்க்குற விதம் வேற மாதிரி இருக்கு. ஒரு பெரிய செயலையும் ஒரு விளம்பர மோகத்தோட வர்ற செயலையும் ஒப்பிட்டு பார்க்குறீங்க, ஒன்றா பார்க்குறீங்க. கடவுள் என்பவனை இந்த உலகத்தில் எத்தனையோ வடிவத்துக்குள்ள நீங்க இருக்கிறார். அவர் என்னைக்காவது ஒரு விளம்பர மோகத்தோட வந்து நின்று நீங்க பார்த்துருக்கீங்களா? அப்ப நிஜம் ஒளிஞ்சுதான் நிக்குது, கற்பனை அப்படியே பிரம்மாண்டமா நிக்குது. அப்ப எப்படி கற்பனை எது நிஜம் என்பதை அறியறதுக்கான ஒரு சூழல்களை, ஒரு செயலாக்கங்கள், ஒரு டிஸ்கஷன் இப்ப நடத்தப்படணும். அதுதான் ஒரு பெரிய வேலையாக இருக்கப்படணும். மக்கள்கிட்ட அதுதான் தேவைன்னு நான் கருதுறேன். மக்கள்கிட்ட இந்த உரையாடல்கள் எதுக்கு நடத்தப்படணும்னா, நீ இதை எப்படி அணுகணும், எப்படி பார்க்கணும், ஒரு பிளெயினா எல்லாத்தையுமே ஒன்றா ஒப்பிட்டு நீ பார்த்த கூடாதுங்கிறதுக்காக தான் நம்ம சொல்றது. நீங்கள் பார்த்துக்கங்க. ஒரு நல்ல செயலாக்கமாக இருக்கட்டும். வருகிற செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மருத்துவ செயலாக்கம் திருவண்ணாமலையில் காலையில் 10லேருந்து மதியம் 1 மணி வரைக்கும் இருக்கும். அப்புறம் 3லேருந்து 6 மணி வரைக்கும் இருக்கும். அப்புறம் 6:30லேருந்து இரவு 8 மணி வரைக்கும் இருக்கும். தியான வடிவத்துக்குள்ளே தான் ஒரு மருத்துவ செயலாக்கம் வருகிற செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு 20ஆம் தேதி திருவண்ணாமலையில் அந்த ஸ்டெர்லிங் ரெஸ்டாரண்ட்டில் அந்த மருத்துவ செயலாக்கம் இருக்கும். ஒரு நல்ல செயலாக்கத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.